நாங்க கிளம்புறோம்.
அதுக்குள்ள என்ன அவசரம்?
எதுவும் தெரியாத மாதிரி கேக்குறான் பாரு.
என்னடி முனங்கிட்டு இருக்க?
பின்ன எங்க யாரையும் நீ ஷாப்பிங் கூட்டிட்டும் போல, எந்த கடையில துணி வாங்கணும்னு சொல்லவும் இல்ல.
சொல்றது என்ன, பாட்டாவே படிச்சிடலாம்.
நெல்லையில நல்ல கடையா மனசு நிறைய சோனா. 50 வருஷ பாரம்பரியம் அதுதான் நம்ம சோனா. சிறுசுக எழசுக எல்லாருக்கும் பிடிக்கும்படியா ஃபேஷனா ட்ரெண்டியா தரமா ரகமா துணிகள் வாங்க சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க. மனசு நிறைஞ்சு போவீங்க சோனாவுல விலைய கேட்டா திரும்ப திரும்ப வருவீங்க. சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க மனசு நிறைஞ்சு போவீங்க.
Sona Silks and Readymades, Vannarapettai, Tirunelveli.
Pothigai, Porunai நதியை தந்த பொதிகை, தமிழ்தாய் வறுமையை போக்கிட வாழ்நாள் தரித்த சிதம்பர நாதர் வழி செம்மலாம் நாதன் சதம் கண்டு வாழ்க தழைத்து என்று அவரை மீண்டும் நம்முடைய எல்லோர் சார்பிலும் வாழ்த்தி அமைகின்றேன். சரி, ஒரு தொண்டர் தன்னுடைய தொண்டு, இப்போ பெரிய புராணத்தில் இருந்த அத்தனை தொண்டர் பெருமக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தொண்டு சிறப்பதற்கு காரணம் யாராக, அடிப்படை யாராக இருந்தால் அவருடைய துணைவியார். இப்படிப்பட்ட நேரத்திலும் இந்த தொண்டை இவர்கள் சிறப்பாக செய்வதற்கு அவருடைய துணைவியார் அவர்கள் துணை நிற்பதுதான். அதை நாம் மிகவும் மனதார நெஞ்சார நினைத்து பார்க்கும் பொழுது அவரும் சரி, அவருடைய துணைவியாரும் சரி, அவருடைய மக்களும் சரி, இந்த பொருணை இலக்கிய வட்டத்திலே பெரும் பேரன்பு கொண்டு அதை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள்.
ஐயா, அவங்க தாத்தா தமிழ் வாத்தியார், அம்மா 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 அப்பா
அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா, அதான் அதனாலதான் எல்லாமே ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
சேர்த்துக்கணும்ல, சொல்லணும்ல.
சரி, புரவலர் மட்டும் இருந்தால் போதுமா? சமைச்சு வச்சாச்சுங்க, சாப்பிடுறதுக்கு ஆள் வேணும்ல. அல்லது சமைச்சு வச்சாங்க, அந்த சமைக்கிறதுக்கு ஆள், சமைத்து கொடுப்பதற்கு ஆள் வேணும்ல. 8 புலவர்கள் அந்த தோன்றிய காலம் முதல் 8 புலவர்கள் இந்த அரங்கத்தை பெருமைப்படுத்தினார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? எட்டா பொருளை எல்லாம் ஏற்றுவார் நம் சிந்தையிலே, எட்டா பொருளை எல்லாம் ஏற்றுவார் நம் சிந்தையில் 8 பேரறிஞர். அந்த 8 பேரறிஞர் யார் யாரெல்லாம் என்பதை ஐயா அவர்களையும் சொன்னார்கள். எட்டா பொருளையெல்லாம் ஏற்றுவார் நம் சிந்தையிலை 8 பேரறிஞர் பாராட்டு செம்மல் முனைவர் அவர்கள் பாராட்டணும் அப்படின்னா ஐயா ஒண்டி விட்டா போதும். அவருடைய எத்தனை கெட்ட குணங்கள் இருந்தாலும் சரி, ரெண்டு நல்ல குணத்தை பிரித்து எடுத்து வைத்துக் கொண்டு அரை மணி நேரம் பேசுவார்கள். அவை முத்தமிழ் வல்லார் மூத்த பேரறிஞர் வைணவத்தமிழ் வள்ளல் முனைவர் கண்ணபிரான் அவர்கள், முனைவர் சிந்தனை சிற்பி பேராசிரியர் முனைவர் பூசி கணேசன் அவர்கள், முதுபெரும் புலவர் பேராசிரியர் தா நெல்லையப்பன் அவர்கள், சிவத்தமிழ் செல்வர் ஐயா சித்தாந்தரத்தினம் சிவகாந்தி அவர்கள், மரபிலக்கண செம்மைக்கவி செய்தலை மணியன் அவர்கள், முத்தமிழ் பயிற்றுவிக்கும் முனைவர் பேராசிரியர் ஐயா மாரியப்பன் அவர்கள். அவர்களுடைய சிலப்பதிகார உரை, அவர்கள் வரும்போதெல்லாம் சிலப்பதிகார உரையை சொல்வார்கள். அதை கேட்பதற்கென்று அவர் வருகிறார் என்று அன்றெல்லாம் வந்திருக்கிறேன் நான். கன்னித்தமிழ் நாவலர் கம்பன் நாடக செம்மல். அவர் கம்பன் அவர்கிட்ட கேட்கணுங்க. கம்பன் வந்து அங்க கம்பனும் இருக்க மாட்டான், அவளும் இருக்க மாட்டான். அங்கே கம்பனுடைய பாத்திரங்கள் நாடகமாக நடித்துக் கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் இங்கே கம்பரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திருக்குறள் நாயகி பேராசிரியர் முனைவர் உஷாதேவி அவர்கள், கவிஞர், பொழிஞர், எழுத்தாளர், நூலாசிரியர், இசை வல்லுநர், பேராசிரியர், மருத்துவர் இளங்கோவன் செல்லப்பா அவர்கள். அவர்கள் இங்கே அற்புதமாக இன்று அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே இருக்கிறார்கள். அந்த எட்டா பொருளை எல்லாம் ஏற்றுவார் நம் சிந்தனையில் எட்டு பேரறிஞர் எழில்வாதம் தொட்டணிந்து சுந்தர சொல்மலர் தூவித் தொழுது எந்தன் சிந்தையில் வைத்தேன் தெளிந்து என்று கூறிக்கொள்கிறேன். சிறப்புரையாற்ற வந்திருக்கிற ஐயா செந்தில் நாயகம் அவர்கள், அவர்கள் நம்ம எல்லோருக்கும் தெரிந்தவர்கள். அவர்கள் போகாத இடமே கிடையாது. எல்லா இடத்திலும் அவர்கள் இருப்பார். எங்கேயாவது தமிழ் அமைப்பு ஏதாவதுன்னா உடனே அவளை கூப்பிட்டா முதல்ல பேச சொல்லுவாங்க. காட்சிக்கு எளியர், கன்னித்தமிழ் வல்லார், ஆட்சியில் இருக்கின்ற அருந்தமிழ் இலக்கியம் தொல்காப்பியம் முதலாக தண்ணீர் தேசம் வரை, தொல்காப்பியம் முதலாக தண்ணீர் தேசம் வரை ஆட்சியிலே இருக்கின்ற அத்தனை அருந்தமிழ் இலக்கியம் அத்தனையும் உள்ளத்தில் அடக்கிய பேரறிஞர். ஆனாலும் உள்ளத்தில் அடக்கிய அனைத்தையும் எவரும் அறிந்திட எளிமையாய் தரவல்லார் ஐயா செந்தில் நாயகம் அவர்கள். அனைவரும் அறிந்தது. வைதாரையும் வாழ வைக்கும் செந்தில் நாயகர். முருகப்பெருமானுக்கு அடைவழி கொடுத்தார் அருணகிரிநாதர். வைதாரையும் வாழ வைக்கும் செந்தில் நாயகர் அடியார்க்கு எளியனான காரணத்தால் அடித்தொண்டு அவர் காற்றும் அவர் படையாம் வேலுமயிலாம் அடியேன் தலைமையில் ஆன்ற பேருரை வடித்திட வருகிறென்றார். வணங்குகின்ற என் அப்பெருமகனாரையும்.
சுவைஞர்கள் முதல்ல சொன்னேன், எல்லாம் சமைச்சு வச்சிருக்கீங்க, சாப்பிடறதுக்கு ஆள் வேணும்ல. பொருணை இலக்கிய வட்டத்துல வந்து கொஞ்சம் பேசணும்னாலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அத்தனை பேரும் விஷயம் தெரிந்தவர்கள். நமக்கு நம்ம சொன்னதையும் கேட்டுக்கிடுவாங்க, சொல்லாம விட்டதையும் சொல்லி தருவாங்க. அப்படிப்பட்ட பேரறிஞர்கள், அப்படிப்பட்ட பொருணை வட்டத்திலே பொருவுகின்ற சுவைஞர் எல்லோரும் அறிஞரே, சுவைஞர் எல்லோரும் அறிஞரே, அறிஞர் எல்லோரும் சுவைஞரே. இங்கே பேசிக் கொண்டிருப்போம், அங்கே சுவைஞராக உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆம், விருந்தும் வெவ்வினை மருந்தும் திருந்து செந்தமிழும் செழிக்கும் பொருணை வட்டம் தவறாது வருகை தந்து வண்டமிழ் அமுது மாந்தி என்றென்றும் இளமை கோலத்துடன் சுவைஞராய் அறிஞராய் வீற்றிருந்து நாங்கள் சொல்லிய செய்திகளை சுவைத்து மகிழ்ந்து சொல்லாத செய்திகளை சொல்லித் தெரிய வைக்கும் செம்மாந்த அவையோரை சிரம்தாழ்த்தி வணங்குகின்றேன். பொருணை இலக்கிய வட்டம் எல்லா வகையிலும் எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் சிறப்பாக அமைந்ததுதான் பொருணை வட்டத்தினுடைய சிறப்பு. ஐயா அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், இந்த பொருணை இலக்கிய வட்டத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று அந்த அமைத்த போது அவர்கள் சிந்தித்தார்கள் என்று சிந்தித்து பொருணை என்று பொது பெயராக இருக்க வேண்டும் என்று பொருணை என்று வைத்தார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நான் யோசித்து பார்த்தேன், பொருணை என்று சும்மா வைத்திருக்க மாட்டார்கள், ஏதாவது யோசித்து வச்சிருக்கணும்ல. அப்ப பொருணை நதிக்கும் இந்த பொருணை வட்டத்திற்கும் என்னென்ன சிறப்புகள் ஒன்றாக அமையப்போகிறது, என்னென்ன வகையிலே ஒப்பு இருக்க போகிறது என்று சிந்தித்து வைத்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரிந்தது. எப்படியெல்லாம் வந்தால், செந்தமிழ் போற்றலால், செம்மருந்து ஈவதால், வேளாண்மை சிறப்பதால், வெள்ளோட்டம் நடப்பதால், நில்லாது நடப்பதால், நிகரின்றி விளங்குவதால், நெல்லை வளம் செய்வதால், நிறை செல்வம் தருவதால், பழம்பெருமை உழைத்தலால், பார்வோற்ற நிலைப்பதால் ஒன்பொருணைக்கு எம்பொருணை ஒப்பு. அதனாலதான் நாங்க நெல்லை செந்தமிழ் போற்றுதலால், பொருணை நதியை போற்றாத இலக்கியங்கள் கிடையாது. செந்தமிழ் பொருணையை போற்றுகிறது, நம்முடைய பொருணை இலக்கிய வட்டம் செந்தமிழை போற்றுகிறது. ஆகவே செந்தமிழ் போற்றலால், செம்மருந்து ஈவதால், செம்போடு மூலிகையை சேர்த்து சுமந்து கொண்டு உடற்பிணி அகற்றுவது பொருணை நதி. ஆனால் முப்பொருள் உண்மையை நமக்கு காட்டி ஆணவம் கன்மம் மாயை என்ற உயிர்ப்பிணியை நீக்குவது நம்முடைய பொருணை இலக்கிய வட்டம். செம்ம வேளாண்மை சிறப்பதால், எல்லாரும் பொருணை நதி இல்லைன்னா திருநெல்வேலி மாவட்டம் சுடுகாடு, காய்ந்த மாவட்டமாக மாறி இருக்கும். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று இருக்கிறது என்றால் அது நம்முடைய பொருணை நதியின் காரணமாக வேளாண்மை சிறக்கிறது. இங்கோ நற்றமிழ் வேளாண்மை சிறக்கிறது. ஆகவே இரண்டும் ஒப்பு. வெள்ளோட்டம் வேளாண்மை சிறப்பதால், வெள்ளோட்டம் நடப்பதால்.
இந்த வெள்ளோட்டம் நடப்பது நமக்கு தெரியும். பொருணை நதியில போனோம்னா ஆண்டுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக வெள்ளம் வந்து தீரும். ஆக வெள்ளோட்டம் அங்கு நடக்கிறது, இங்கேயும் ஒரு வெள்ளோட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. புது பேச்சாளர்கள் எல்லாம் இங்குதான் தன்னுடைய பட்டறையாக எடுத்துக்கொண்டு இங்கே பேசி மகிழ்ந்து தன்னுடைய வெள்ளோட்டத்தை இங்கே பார்த்துக் கொண்டுதான் அவர்கள் பெரிய மேடைகள் எல்லாம் ஏறி இருக்கிறார்கள். இந்த மேடையிலே இந்த நான் உட்கார்ந்திருக்கின்ற இந்த மேடை பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் அமர்ந்து பேசிய மேடை. அத்தனை பேர் அங்கே இன்றைக்கு தமிழகத்திலே அல்லது நம்முடைய மாவட்டத்திலே சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் இங்கே தன்னுடைய அறிவை தீட்டிக் கொண்டு தன்னுடைய வெள்ள நிறைய கழகங்கள் இங்கிருந்து தான் தோன்றியிருக்கிறது. தாமிரபரணி இலக்கிய மாமன்றம், பொருணை இலக்கிய வட்டம், இப்படி எத்தனையோ கழகங்களும் இங்கிருந்து தோன்றி இருக்கின்றன. அதுக்கப்புறம் இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நில்லாது நடப்பதால் அந்த பொருணை நதி தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 36 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய நம்முடைய பொருணை இன்று வரை ஒரு ஞாயிறு கூட விடாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் நம்முடைய சிறப்பு. நெல்லை வளம் செய்வதால் தாமிரபரணி நதி நெல்லுக்கு வளம் கொடுக்கிறது, நெல்லை பெருக்குகிறது. அதே நேரத்திலே நம்முடைய நெல்லை வளம் செய்வதால் நெல்லைக்கு பெருமை சேர்ப்பது என்பதை யார் என்று பார்த்தால் நம்முடைய நெல்லை, நம்முடைய பொருணை இலக்கிய வட்டம் நெல்லைக்கு பெருமை. அதனால்தான் எங்கெங்கிருந்தெல்லாமோ நெல்லை நம்முடைய பொருணை இலக்கியத்தை பற்றிய செய்திகளை எல்லாம் அல்லது தொகுத்து வழங்குகிறார்கள் அல்லது அதை பற்றி பெருமை பேசுகிறார்கள். இங்கு வந்து ஐயா நாதன் அவர்களிடம் கூட பெருமையை பேசிக் கொள்ளுகிறார்கள். அடுத்தால பழம்பெருமை உடைத்ததால் தாமிரபரணி நதியை எங்கெங்கேயெல்லாம் முதலிலே நம்முடைய காவியம் முதல் காப்பியமாகிய வால்மீகி பேசியிருக்கிறார், வியாசர் பேசியிருக்கிறார், காளிதாசன் பேசியிருக்கிறார், கம்பன் பேசியிருக்கிறார். அத்தனை பெருமையுடையது. அதே போலவே நம்முடைய பொருணை இலக்கிய வட்டம் பல்வேறு புலவர்களால் பெருமைப்படுத்தப்பட்ட இலக்கியம். ஆகவே பார்போற்ற நிலைப்பதால் இரண்டும் இன்றும் நிலைத்துக் கொண்டிருக்கிறது, என்றும் நிலைக்கும். நிறை கவி நிறை கடல் சூழ்புவி நிறைக்கின்ற காலம் வரை மறையாது நிற்கும் நம்முடைய பொருணை இலக்கிய வட்டம். ஆகவே ஒன்பொருணைக்கு எம்பொருணை ஒப்பாகும் கண்டீர். இதனால்தான் பொருணை இலக்கிய வட்டம் என்று பெயர் சூட்டினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். பொருணை இலக்கிய வட்டத்துல எல்லாம் சிறப்பு. அந்த சிறப்பு அங்கே பேசுகின்ற பெருமக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய பேச்சிலே அமைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இங்கே பேசுகின்ற பெருமக்களுக்கு 5 நிமிஷம் கொடுத்தாலும் போதும், அரை மணி நேரம் கொடுத்தாலும் பேசுவார்கள். ஆனால் 5 நிமிடம் பேசும் பொழுதும் அந்த அரை மணி நேரத்தில் என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லி அந்த அவர்களுடைய உரையை சிறப்பாக செய்வார்கள். அப்பேற்பட்ட பெருமையுடைய, அதாவது கம்பன் சொல்லும் பொழுது சொல்லுவான், உரை குறுக நிமிர் கீர்த்தி.
சொல்லும் போது நான் இவ்வளவு நேரம் பொருணை இலக்கிய வட்டத்தை பற்றி சொல்கிறேன் என்றால் என்னுடைய உரை மிக குறைவு, அதையும் மீறி இருக்கிறது அதனுடைய கீர்த்தி. அப்படி உரைகுறுக நிமிர்கீர்த்தி என்ற அளவிலே இங்கே சிறப்பாக அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த உரைக்கு ஒரே ஒரு உரை, ஒரு செய்தியை மட்டும் சொல்லி கம்பனிலே வருகின்ற ஒரு இலக்கியம் எவ்வாறு சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பது என்பதை கம்பன் ஒரு இடத்திலே காட்டுவான். ராவணன் சீதா பிராட்டியை அபகரித்து சென்று விட்டான். ராமனும்
நாங்க கிளம்புறோம்.
அதுக்குள்ள என்ன அவசரம்?
எதுவும் தெரியாத மாதிரி கேக்குறான் பாரு.
என்னடி முனங்கிட்டு இருக்க?
பின்ன எங்க யாரையும் நீ ஷாப்பிங் கூட்டிட்டும் போல, எந்த கடையில துணி வாங்கணும்னு சொல்லவும் இல்ல.
சொல்றது என்ன, பாட்டாவே படிச்சிடலாம்.
நெல்லையில நல்ல கடையா மனசு நிறைய சோனா. 50 வருஷ பாரம்பரியம் அதுதான் நம்ம சோனா. சிறுசுக எழசுக எல்லாருக்கும் பிடிக்கும்படியா ஃபேஷனா ட்ரெண்டியா தரமா ரகமா துணிகள் வாங்க சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க மனசு நிறைஞ்சு போவீங்க. சோனாவுல விலைய கேட்டா திரும்ப திரும்ப வருவீங்க. சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க மனசு நிறைஞ்சு போவீங்க.
Sona silks and readymades, Vannarapettai, Tirunelveli.
லக்குவனும் தேடி வருகிறார்கள். சுக்ரீவனுடைய இரலை குன்றத்திலே வாலிக்கு பயந்தது போல் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற அவனுடைய துணையை வேண்டி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இரலை குன்றத்திலே ஏறி கொண்டிருக்கிறார் ஆட்கள் இவர்கள் நம்மை கொல்ல வருகிறார்கள் என்று சுக்ரீவனும் அவனுடைய தோழர்களும் பயந்து ஓடுகிறார்கள். அவர்களுக்கு அபயம் அளித்து நின்றான் அனுமன். நீங்கள் பயப்படாதீர்கள், நான் சென்று என்னவென்று அறிந்து வருகிறேன் யார் என்று அவன் அங்கே ஒரு இடத்திலே மறைந்து ஒரு மாணவனுடைய வேடத்தை போட்டு மறைந்து நிற்கிறான். மறைந்து நின்று பார்த்து போகிறான். இவர்களை பார்த்தான், இவர்களுடைய தோற்றத்தை பார்த்தான், இவர்களுடைய கம்பீரத்தை பார்த்தான், மலை போன்ற உயர்ந்தவர்களை தோள்களை பார்த்தான், முகத்தை பார்த்தான். அந்த முகத்திலே இருக்கின்ற தெய்வீகத்தை கண்டான். ஆனாலும் அந்த முகத்திலே ஒரு கவலை இருப்பதையும் அவன் கண்டுகொண்டான் என்று பேசுவார் கம்பன். இவ்வளத்தையும் கண்டு ஒரு முடித்து அவர்களைப் போல சிறந்தவர்கள் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே பக்கத்திலே வந்தார்கள். முன்னாலே போய் நின்றான்.
போன உடனே அவர்களை வரவேற்க வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல இவன் தான் இருக்கு, இவர் தான் வரவேற்க வேண்டும். வந்தவுடனே சொன்னா ஒரே ஒரு தொடர் சொன்னான். இந்த தொடர்ல தான் அனுமனுடைய பெருமை அமைந்தது. கவ்வை இன்றாக நுங்கள் வரவு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவரை வெளியிலிருந்து ஒருவர் வருகிறார் என்றால் அவரை வரும்போதே உங்கள் வரவு துன்பம் இல்லாததாக அமையட்டும் என்று நாம சொன்னா யாராவது சம்மதிப்பாங்களா? ஆனால் அனுமன் சொன்னான், அதை ராமன் மிகச்சிறந்த உரையாக வரவேற்பாக எடுத்துக்கொண்டான் என்று கம்பன் காட்டுகிறான். கவ்வை இன்றாக நும் வரவு அப்படின்னு சொன்ன உடனே ராமன் சொன்னான், எவ்வழி நீங்கியோ, நீ யார், எங்கே இருந்து வருகிறாய், இந்த கானகத்திலே தனியாக எங்கே இருந்து வருகிறாய், நீ யார் என்று கேட்டான். இதுதான் ராமனுடைய கேள்வி. இதற்கு பதில் சொல்லும் பொழுது சொன்னான், நான் சாதாரண இந்த என்னுடைய ஒரு மனுஷங்க பேசுற பொழுது ஒருவருடைய உதவியை நாடி வந்திருக்கிறோம் என்றால் அவரை எப்படி பேச வேண்டும் என்பதை கம்பன் இங்கே சொல்கிறார். முதல்ல சொல்லும் பொழுது அவரை பற்றி ஒரு புகழ்ந்து நாலு வார்த்தை பேச, அதை சொல்லும் பொழுது சொன்னான், நீ எப்படி ஒரு கார்மேகம் போன்று அழகிய மேனியை உடையவனே, உன்னை கண்களை பார்த்தால் உன்னுடைய துன்பமான காலத்திலும் உன்னுடைய கண்கள் பொலிவோடு இருக்கின்றன.
மஞ்சனத் திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம்.
மஞ்சன திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சனத்தகையவாகி நளிரிரும் பனிக்கு தேம்பா கஞ்சம் ஒத்து அலர்ந்த செய்ய கண்ண. இது அவனை புகழ்ந்து சொன்ன சொல். நான் காட்டின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமமும் அனுமன்.
ஆ சொல்லுங்க.
முதல்ல அம்மா பேரை இன்சியலா போட்டு சொன்ன மொத ஆளு அனுமன்.
ஆ சொல்லுங்க.
இன்றைக்கு எல்லோரும் அம்மா பேரையும் இன்சியலா போடணும்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் எங்கே நிற்கீங்க? எந்த கோயிலில் நிற்கீங்க?
இதை கம்பன் அனுமன் மூலமாக காவன்னா ஆனா அனுமன் நான் அப்படின்னு சொன்னான்.
வரேன் ஒரு நிமிஷம் சார். சார்,
அதுக்கப்புறம் நான் யாருடைய இங்க இருக்கிற சுக்கிரீவனுடைய தொண்டனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உங்களை கண்டு வினீதம் அடைந்து என்னை பார்த்து வர சொன்னான், அதனால் வந்தேன் நான்.
இந்த இந்த சித்திரமுடத்தில் இந்த சைடு வருவோம் இல்லையா அந்த கடைகள், இந்த வர ஒரு நிமிஷம் பேச சொல்லுங்க.
இவ்வளவுதாங்க அனுமன் பேசினான். அனுமன் பேசின உடனே இதை ராமன் கேட்டுவிட்டு வியப்பின் எல்லைக்கே போயிட்டான்கிறான் கம்பன்.
சாப்பாடு வந்திருக்கு, சாப்பாடு வந்திருக்கு.
ஆற்றலும் நிறைவும் கல்வி அமைதியும் அறிவும் என்னும் தேற்றம் என்னும் வேற்றுமை இவனோடு எப்பேற்பட்ட அறிஞனாக இருக்கிறான். அவன் சொன்னது என்ன சொன்னான்? கவ்வையின்றாக நும்வரவு. அதை தான் ராமன் புரிஞ்சுக்கிட்டான். வேற்றுமை எந்த அறிவும் சரி, ஆற்றலும் சரி, ஞானமும் சரி, ஒன்றுக்கொன்று குறைவிடாமல் நிறைந்திருப்பவனாக விளங்குகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி தம்பிகிட்ட சொன்னான். ஏ தம்பி, இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறானே, இவன் யார் என்று நினைக்கிறாய் நீ? சாதாரணமானவன் அல்ல. இல்லாத உலக இவன் கற்றாத கலையும் இல்லை, இவன் கல்லாத வேத கடலும் இல்லை.
போய் கார் எடுத்து
அப்பேற்பட்டவன் நம் முன்னாலே வந்திருக்கின்றான். இல்லாத உலகத்து எங்கும் இவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி எப்படி தெரிஞ்சுதான்?
சாமி வெளியே போகணும், எனக்கு வேற கார் வேணும். எதில் போகணும்?
இவன் சொல்லாலே தோன்றிற்றே. இவன் சொன்னான் பாரு ரெண்டு வார்த்தை, அதுல தோன்றிச்சுடா.
லைனில் ஒரு கார்
இல்லாத இளையதோல் வீர, இவன் யார்? இளைஞனோ, பிரம்மனா, அல்லது விடைகளானா?
கொண்டு போய் அண்டை.
அந்த உட்கார்ந்துகிட்டே
அப்படியே கொடுத்து விடு என்கிட்ட.
சனகாதி முனிவர்களுக்கு விடை சொன்னானே அந்த சிவபெருமானா என்று கேட்டான்.
இந்தா சாவி, இதை என்கிட்ட கொடுத்துட்டு போ.
எப்படி ஒரு சொல்லின் செல்வன்கிறத ஒரு தொடரை வைத்து எப்படி சொன்னான் என்பதில் தான் இந்த சுருங்க சொல்லி விருந்த உரைத்தல் இருக்கிறது.
அந்த கார்டு 750ல இருக்குது, ஒரு டப்பா இருக்கு இல்லையா? காப்பி பண்ணால் தான் இங்கே எடுக்க முடியும்.
அவன் சொன்னான் பாருங்க, கவ்வை இன்றாக உங்கள் வரவு அப்படின்னு.
முட்டா பயலை. ஆ இவனு முட்டா பயலை.
உங்கள் வரவு துன்பம் இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதான்.
சாவி எங்கே இருக்கு?
யாருக்கு துன்பம் இல்லாமல் இருக்கட்டும் என்று அனுமன் சொன்னானா? உங்களுக்கும் சொல்ல எனக்கும் சொல்லல. ஆக அந்த வார்த்தை தெரியும், அவர்கள் ஏதோ துன்பத்தில் இருக்கிறார்கள் என்று இவனுக்கு தெரிகிறது.
இப்போ இதில் ஒரு கார்டு கிடக்கு, ஜூமிக்ஸில் ஒரு டப்பா இருக்குல்ல, அதை என்கிட்ட கொடுத்துட்டு போ.
ஆகவே உங்களுடைய துன்பம், உங்களுடைய கிஷ்கிந்தை வரவு உங்களுடைய துன்பம் இல்லாததாக அமையதாக ஒண்ணு. நாங்கள் இங்கே வாலியால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், அந்த வாலியால் பட்டுக் கொண்டிருக்கிற துன்பம் உங்கள் வரவால் எங்களுக்கு நீங்குவதாக அமையட்டும், இரண்டாவது பொருள். அதான் அந்த கவ்வை இன்று ஆகுக, இன்னைக்கு ஆகுக. வாலி எப்பொழுது அனுமன் எப்பொழுது ராமனை சந்தித்தானோ அன்று மாலையிலே வாலியினுடைய வீழ்ச்சி நடந்தது. ஆகவே இன்று வாலியாகிய அந்த எங்களுடைய எதிரிக்கு துன்பம் இன்றே ஆவதாக என்பது மூன்றாவது பொருள். இன்னும் ஒரு பொருள் கம்பன் உள்ள கவனிச்சு அந்த காப்பியத்துல புலவர்களுடைய அந்த காப்பிய நோக்கம் அதை போல சொல்லுவதை போல இன்னொரு கவ்வை என்ற சொல்லுக்கு பழிச்சொல் என்று ஒரு பொருள் உண்டு. அப்ப ராமனுக்கு தெரியுது, வாலி வீழ்ந்த பிறகு பொருணை இலக்கிய வட்டத்திலே இருந்து இன்னும் பல்கலை கம்பன் கழகங்களிலெல்லாம் இன்றைக்கும் வாலியை கொண்டது சரியா இல்லையா என்று பேசிக் கொண்டிருக்கிற போகிறார்கள். ஆகவே எப்படியோ நல்லதோ கெட்டதோ உண்மையோ பொய்யோ ஒரு பழிச்சொல் இவனுக்கு உண்டாவதாக, உங்கள் வருகையால் உங்களுக்கு ஒரு பழிச்சொல் உண்டாவதாக என்று அனுமனுடைய பொருளிலே இருந்ததாகவும் இந்த செய்திக்கு பொருள்கள். ஆகவே நான்கு செய்திகளை
இல்லை என் செல்லு வரணுமே.
ஒரு தொடரில் வைத்து எப்படி எளிமையாக இனிமையாக பேசுவது, எவ்வளவு சுருக்கமாக சொல்லி விரிவான பொருளை தருவது என்ற ஒரு செய்தியை கம்பன் காட்டினான்.
அவங்க கொடுக்கல. ஃபோன் வந்தது இவங்கள்ட்ட கொடுத்தேன்.
அப்படித்தான் நம்முடைய பொருணை இலக்கிய வட்டத்திற்கு பெருமக்களும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே செந்தமிழை சோறாக்கி செந்நூல் கரி சமைத்து வந்தவர் சிந்தையாம் வயிறார நன்றே விருந்தளித்து ஞாயிறெல்லாம் விந்தை புரியும் பொருணையை என்னாலும் போற்றி மகிழ்வோம்.
என் செல்லு வரல. இல்லை இப்படி போயிட்டு
நிறை கடல் சூழ்புவி நிலைக்கின்ற காலம் வரை பொருணை வரையாது தமிழ் போற்றி பொறுப்புடன் வாழ்க என்று பொருணையை வாழ்த்துவோம்.
ஓ ஆ ஃபோன் யார்கிட்ட இருக்கு?
பொருணை காவலர் நாதன் அவர்கள் குடும்பத்தாருடன் வழி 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 வருகின்ற அத்தனை பேர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு மகிழ்ந்து என்று பொருணை இலக்கிய வட்டத்து உங்களோடு சேர்ந்து அவரையும் பொருணை இலக்கிய வட்டத்தையும் சான்றோர்களாகிய உங்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
ஃபோன் இந்த ஃபோன் வந்து என்னுடைய ஃபோன், யார்கிட்ட இருக்கு? அதான் கேட்டேன். வேற வச்சிருங்க.
நன்றி, வணக்கம்.
அதாவது நுழைவு என்பது கிடையாது, வந்தவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது.
பெரியவர்களே,
ஒரு 5 நிமிஷம் நீங்க உட்காருங்க. பெரியவர்களே, ஒரு தலைமுறைக்கு அரை மணி நேரம் கூட கொடுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு? அதனால மிக சிறப்பாக தலைமை உரை ஆற்றினார்கள். 8 மாதமாக கவிதை வாசிக்க முடியாமல் எல்லாரும் சங்கடப்பட்டு இருந்தோம். அதையே ஒரு கவிதை மூலமாக நமக்கு நிறைவு செய்திருக்கிறார் மனசு. நல்லா கைத்தட்டல் கொடுங்க, இதுல என்ன இருக்கு? மிக சிறப்பாக நம்முடைய தலைமுறை ஆற்றியிருக்கிறார் நம்முடைய கவிஞர் சகோதரர் பொன் வேலுமயில் அவர்கள். நிறைய ஆழமான சொற்களை அந்த கவிதையில இருக்கு, அதை கொடுத்துட்டு போங்க. எங்களுக்கு கவிதையை நீங்க கொண்டு போயிடாதீங்க, அருமையாக இருக்கு. இப்பொழுது வாரந்தோறும் நம்முடைய இலக்கிய வட்டத்திலே உரையாற்றக்கூடிய பெருமக்களை எல்லாம் சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய அறிவு பொழிகர் புலவர் அன்பு சகோதரர் செந்தில் நாயகம் ஐயா அவர்கள் அந்த 8 புலவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். முதலாவதாக என்னுடைய தந்தையார் முனைவர் வைணவ தமிழ் வள்ளல் கண்ணபிரான் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை நம்முடைய சிறப்பு விருந்தினர் வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் பெறும்போது நீங்கள் நல்ல கரவொலி எழுப்புனீங்கன்னா மூலிகை டீ குடித்தது செரிமானம் ஆகும்.
ஐயா அங்கேயே வந்து
அடுத்தது பசிக்கு அதெல்லாம் கரெக்டாக. ஆமா.
அங்கேருந்து அப்படி அப்படி கொடுங்கண்ணே. ஐயா ஐயா இங்கே, ஆ ஐயா இங்கே, ஐயா அப்படி அப்படி, ஆ ஆ அப்படி இங்கே பாருங்க ஐயா. ஐயா இங்கே, ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா இங்கே பாருங்க, ஐயா இங்கே பாருங்க. ஆ ஆ ஆ
அடுத்து சிவத்தமிழ் செல்வர் சித்தாந்த ரத்னம் சகோதரர் சிவகாந்தி ஐயா அவர்களுக்கு. நீங்க அங்கே இல்லைங்க, அவங்க கொடுங்க, போங்க. அந்த மைக் வேணா நீங்க தான் போடணும் ஐயா, நீங்க தான். 8 பேருக்கும் நீங்க தான். ஆமா, நீங்க கூட நில்லுங்க, 8 பேருக்கும் நீங்க தான் போடணும்.
அப்படி கொடுக்குற மாதிரி இங்கே பாருங்க ஐயா. ஐயா இங்கே பாருங்க, அப்படி இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க. ஆ ஆ ஆ thank you.
அடுத்து அன்பு தம்பி பேராசிரியர் முனைவர் கா மாரியப்பன் அவர்கள்.
முதல்
பொற்களி ஒவ்வொன்றும் பொற்களி உள்ள நாதன் ஐயா வித்தியாசமா யோசனை பண்ணிட்டார், இந்த தடவை பொற்களி கொடுத்துருவோம் எல்லாத்துக்கும்.
ஆ ஆ ஆ அப்படியே அது ஆ ஆ ஐயா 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 இங்கே பாருங்க, ஐயா அங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்து அன்பு சகோதரர் நாவலர் முனைவர் ஐயா திரு கு சடகோபன் ஐயா அவர்கள்.
ஜோரா கை தட்டுங்க பாப்போம்.
ஆ இப்போ கொடுங்க அதை. ஆ அப்படிங்க பாருங்களேன் சார். ஐயா ஐயா
அடுத்து ஆண்டுக்கு 5 புத்தகங்கள் வெளியிடுகிற பேராசிரியர் முனைவர் திருமதி நா உஷாதேவி அவர்கள். ஆண்டுக்கு 5 புத்தகங்கள்.
நீங்கள் போட்டு விடுங்க ஐயா. ஆ அப்படியா? இப்போ அதை கொடுக்குற மாதிரி இருங்க ஐயா. இந்த இதை கொடுக்குறேன், இதை அதான் சரியாக இருக்கும் பார்க்க. ஆமாம் இங்கே பாருங்க. ஆமாம் ஆ ஆ ஆ ஐயா ஐயா முதல்ல பொன்னாடை
அதான் முக்கியமா. அடுத்து வைணவ தமிழ் வள்ளல் முனைவர் கண்ணபிரான் அவர்களால் தத்துவ பேராசான் என்ற பட்டம் விருது கொடுக்கப்பட்டிருக்கிற வழங்கப்பெற்றிருக்கிற நம்முடைய மருத்துவர் கவிஞர் பேராசிரியர் இளங்கோவன் செல்லப்பா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பொற்கொடி வழங்கப்படுகிறது.
சார் இருங்க, அப்படி இருங்க சார், அப்படி இருங்க.
நாங்க கிளம்புறோம்.
அதுக்குள்ள என்ன அவசரம்?
எதுவும் தெரியாத மாதிரி கேக்குறான் பாரு.
என்னடி முனங்கிட்டு இருக்க?
பின்ன எங்க யாரையும் நீ ஷாப்பிங் கூட்டிட்டும் போல, எந்த கடையில துணி வாங்கணும்னு சொல்லவும் இல்ல.
சொல்றது என்ன, பாட்டாவே படிச்சிடலாம்.
நெல்லையில நல்ல கடையா மனசு நிறைய சோனா. 50 வருஷ பாரம்பரியம் அதுதான் நம்ம சோனா. சிறுசுக எழசுக எல்லாருக்கும் பிடிக்கும்படியா ஃபேஷனா ட்ரெண்டியா தரமா ரகமா துணிகள் வாங்க சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க. மனசு நிறைஞ்சு போவீங்க சோனாவுல விலைய கேட்டா திரும்ப திரும்ப வருவீங்க. சோனாவுக்கு ஷாப்பிங் வாங்க மனசு நிறைஞ்சு போவீங்க.
Sona silks and readymades, Vannarapettai, Tirunelveli.
தேடி வருகிறார்கள். சுக்ரீவனுடைய இரலை குன்றத்திலே வாலிக்கு பயந்தது போல் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற அவருடைய துணையை வேண்டி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இரலை குன்றத்திலே ஏறி கொண்டிருக்கிறார்கள். வாலியினுடைய ஆட்கள் இவர்கள் நம்மை கொல்ல வருகிறார்கள் என்று சுக்ரீவனும் அவனுடைய தோழர்களும் பயந்து ஓடுகிறார்கள். அவர்களுக்கு அபயம் அளித்து நின்றான் அனுமன். நீங்கள் பயப்படாதீர்கள், நான் சென்று என்னவென்று அறிந்து வருகிறேன் யார் என்று. அவன் அங்கே ஒரு இடத்திலே மறைந்து ஒரு மாணவனுடைய வேடத்தை போட்டு மறைந்து போதான். இவர்களை பார்த்தான், இவர்களுடைய தோற்றத்தை பார்த்தான், இவர்களுடைய கம்பீரங்களை தோள்களை பார்த்தான், முகத்தை பார்த்தான். அந்த முகத்திலே இருக்கின்ற தெய்வீகத்தை கண்டான். ஆனாலும் அந்த முகத்திலே ஒரு கவலை இருப்பதையும் அவன் கண்டுகொண்டான் என்று பேசுவார் கம்பன். இவ்வளத்தையும் கண்டு ஒரு முடித்து அவர்களைப் போல சிறந்தவர்கள் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே பக்கத்திலே வந்தார்கள். முன்னாலே போய் நின்றான். போன உடனே அவர்களை வரவேற்க வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல இவன் தான் இருக்கு, இவன் தான் வரவேற்க வேண்டும். வந்தவுடனே சொன்னா ஒரே ஒரு தொடர் சொன்னான். இந்த தொடர்ல தான் அனுமனுடைய பெருமை அமைந்தது. கவ்வை இன்றாக நுங்கள் வரவு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவரை வெளியிலிருந்து ஒருவர் வருகிறார் என்றால் அவரை வரும்போதே உங்கள் வரவு துன்பம் இல்லாததாக அமையட்டும் என்று நாம சொன்னா யாராவது சம்மதிப்பாங்களா? ஆனால் அனுமன் சொன்னான். அதை ராமன் மிகச்சிறந்த உரையாக வரவேற்பாக எடுத்துக்கொண்டான் என்று கம்பன் காட்டுகிறான். கவ்வை இன்றாக நும் வரவு அப்படின்னு சொன்ன உடனே ராமன் சொன்னான், எவ்வழி நீங்கியோ, நீ யார், எங்கே இருந்து வருகிறாய், இந்த கானகத்திலே தனியாக எங்கே இருந்து வருகிறாய், நீ யார் என்று கேட்டான். இதுதான் ராமனுடைய கேள்வி. இதற்கு பதில் சொல்லும் பொழுது சொன்னான், நான் சாதாரண இந்த என்னுடைய ஒரு மனுஷங்க பேசுற பொழுது ஒருவருடைய உதவியை நாடி வந்திருக்கிறோம் என்றால்